வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம ஏழு புள்ளி ஏழு வரிசையில் ஒரு சூப்பரான படிக்கோலம் போட்டிருக்கோங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்திருக்கு. இதுவும் நான் வந்து இன்றைக்கி கலர் கொடுக்கலைங்க. ஒயிட் வித் காவியில் தான் இந்த கோலம் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றதுனால நான் கலர் கொடுக்காம தான் போட்டிருக்கேன் இன்றைக்கும். நேற்று கோலம் வந்து ரொம்ப சூப்பராக வியூஸ் போயிருந்தது போயிருக்கு. நிறைய கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கும் வந்து ஒயிட் காவியில் முடிச்சிடலாம். இந்த கோலம் வந்து ஒயிட் காவியோடு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் நான் ஃபீல் பண்ணேன். அதனால் ஒயிட் காவியோடு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த கோலம் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லி வைங்க. லைக் போட்டிங்களான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் வந்து நம்ம ஆடி பூரம் ஸ்பெஷலாகவும் வரலட்சுமி விரதம் ஸ்பெஷலாகவும் தான் நான் போட்டிருக்கேன். இல்லை ஆடி வெள்ளிக்கிழமையில் என்றைக்கு உங்களுக்கு தோணுதோ இந்த ஆடி மாதம் ஸ்பெஷலாக தான் இது வருது. நீங்கள் ஸ்பெஷல் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த படிக்கோலம் போடும்போது. தாமரைங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் இல்லையா, தாமரை படிக்கோலம் எல்லாமே. அதனால் இந்த கோலத்தை சூப்பராக போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் இந்த கோலம் போட டைம் ஆச்சு தான். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சிம்பிளாக எப்படி போட்டுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் யோசித்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து ஒயிட்லேயே செக்குடு கொடுத்துருக்கேன். இல்லை நீங்கள் கலர் கூட ஃபில் பண்ணிக்கலாம். அதில் உங்களுடைய ஐடியா தான், உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அப்படியே கமெண்ட்ஸை பார்த்துட்டே வந்துடலாம். நேற்று போட்ட கோலத்துக்கான கமெண்ட்ஸ் அப்படி நிறைய இருக்குங்க. ஒரு ஐம்பத்தி ரெண்டு கமெண்ட்ஸ் கிட்டே இருக்குது. அதனால் கமெண்ட்ஸை கொஞ்சம் வேகமாக பார்த்துடலாம். சரிங்களா? கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் கதையும் வச்சுடுங்க. கமெண்ட்ஸ்குள்ளே போயிடலாம். முதலாவது கமெண்ட் மாலதி சிஸ்டர் தான். சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Dhanam Lakshmi sister nice சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Eskala sister hi sister, எப்பவும் போல் சொல்ல வார்த்தைகள் இல்லைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Vijay Siva அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. ரொம்ப நாள் உங்கள் கமெண்ட்டை காணும், எப்படி இருக்கீங்கன்றதை சொல்லி வைங்க. அடுத்ததாக Nimi Maha sister, very nice ma'am, white and with maroon kolam, I will try this kolam ma'am அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் ஷவர் ஸ்மைலி எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Jamuna Janni sister, இந்த கோலம் நாளைக்கு எங்கள் வீட்டு வாசலில் காவி கலர் கொடுத்து அழகுபடுத்துகிறேன் சகோதரின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கோலம் என்றால் தனி அழகு சகோதரினும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். சுதா ஆர் அவங்க ஐடியிலேருந்து super sister, very nice, super dear சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. நம்ம ரெகுலராக கமெண்ட் கொடுத்துட்டு வந்த சுதா சிஸ்டர் எங்கேயோ காணோம், காஞ்சனா அம்மாவை காணோம், இன்னும் நிறைய பேர்த்த காணோம். ரொம்ப நாள் ஆச்சு சுதா சிஸ்டர் வந்தும். எப்படி இருக்கீங்கன்றதை சொல்லி வைங்க. ஜ அடுத்த கமெண்ட் நம்ம மோகனா சிஸ்டர் தான். வாவ் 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 சூப்பர், நான் இந்த கோலம் என் சேனலில் போட்டிருக்கேன்ப்பா, நான் போட்டதை விட இந்த கோலம் நீங்கள் போட்டதால் செம்ம அழகுப்பா அப்படின்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Indira அவங்க ஐடியிலேருந்து ஜமுனா சிஸ்டர் தான் கமெண்ட் கொடுத்துருக்காங்க.
உங்கள் கோலம் நான் டெய்லி போடுவேன், எல்லோரும் வீட்டு வாசலில் பார்த்துட்டு போவாங்க, எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. மோகனா சிஸ்டர் தான், நான் நான் சிம்பிளாக தான் போட்டேன், ஆனால் நீங்கள் வேறு லெவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். தனசேகரன் அவங்க ஐடியிலிருந்து மிகவும் அருமையான கோலம் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சித்ரா சிஸ்டர் அருமை அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. இப்போ இந்த கோலத்தில் பார்த்தீங்களா, இப்போ நான் செக்குடு கொடுத்துருக்க ஒரு டிசைன் மட்டும் தனியாக நீங்கள் கோலம் போடுவீங்க இல்லையா, இந்த டிசைன் இதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு கலர் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் செக்குடு கொடுத்துட்டு வரேன் இல்லைங்களா, அது நாலு நாலு டிசைன் கொடுத்துருக்கேன். நாலுக்கும் நீங்கள் நாலு கலர் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். சிம்பிளாக சூப்பராக இருக்கும். அதுவும் நான் ஒயிட் வித் காவியோடு முடிச்சுட்டேன். நீங்கள் அந்த மாதிரி நாலுக்கும் நாலு மூளைக்கும் நாலு கலர் கொடுத்துக்கோங்க, அதுவும் அழகாக தான் இருக்கும். சரிங்களா? ஓகேங்க, அடுத்த கமெண்ட் பார்த்துடலாம். சசி வர்ணம் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Veena sister அழகான கோலம், டெய்லி நல்லா தான் வரும், ஆனால் இந்த கோலம் ரொம்ப அற்புதமாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது, டோட்டலி சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு சூப்பர் சிம்பிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Muthulakshmi அவங்க ஐடியிலேருந்து, முத்துலக்ஷ்மி ஐயனார் அவங்க ஐடியிலேருந்து சூப்பராக இருக்குது சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. திலகாங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஹாய் சிஸ்டர், நான் பாண்டிச்சேரி நியூ சப்ஸ்கிரைபர். நான் முதன் முதலில் உங்கள் கோலத்தில் பார்த்த கோலம் செவந்தி பூல கோலம்தான். நான் அப்படியே அசந்து விட்டேன், அழகு கொள்ளை அழகு அப்படின்னு சொல்லி ஷவரு ஹார்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க, புக்கே எல்லாமே. ரொம்ப ரொம்ப நன்றி sister. Welcome to our channel. தொடர்ந்து கமெண்ட் கொடுங்க, தொடர்ந்து கோலத்தை பார்த்துட்டே இருங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய கோலம் எப்படி இருக்குன்றதை அவங்களும் சொல்லட்டும். அடுத்ததான் நம்ம ஜெயந்தி சிஸ்டர் தான், நீங்கள் போட்ட கோலத்திலேயே இந்த கோலம் வித்தியாசமாக இருக்காக்கா, அழகு கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஹார்ட்டம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Pachaiyammal sister super கோலம் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Komala Kumar அவங்க ஐடியிலேருந்து கோமலா சிஸ்டர் கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது சகோதரின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க, ஃப்ளார் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. அடுத்த கமெண்ட் தாமரை நினைக்கிறேன், உங்கள் பேர் அப்படி தான் நினைக்கிறேன். இல்லை எனக்கு திமாரு திமாரைன்னு வருதா என்னன்னு புரியலைங்க, தாமரையா என்னன்னு தெரியல. உங்களோடது எனக்கு ஸ்பெல் ஸ்பெல் பண்ண முடியல, தாமரைன்னே படிக்கிறேன். ஃப்ளாரு பொக்கே எல்லாமே கொடுத்து ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் இந்த கோலம் சூப்பர் நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Surya Nivas அவங்க ஐடியிலேருந்து அழகுன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Amudha sister கோலங்கள் தான் வாசலில் தான் போட முடியவில்லை, காத்திருக்கு மழை இருக்குது, வாசலில் போட்டதும் மழை வருதுன்னு சொல்லி சிரிச்சிருக்காங்க.
ஆமாம் சிஸ்டர், கோயம்புத்தூரில் ரொம்ப காற்று மழை அதிகமாக தான் இருக்குது. மழை கம்மி தான், ஆனால் காற்று சொல்லவே முடியலைங்க, பயங்கரமான காற்று இருக்குது. அதை தான் அமுதா சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் சிஸ்டர், காற்று நிற்கட்டும், அப்புறம் நம்ம கோலம் போட்டுக்கலாம். Okay sister, thank you thank you so much. Sumathi Anandan அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் வெரி நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் சூப்பர் சிம்மெல்லாம் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Alamelu sister, கோலம் அழகாக இருக்குது, உங்கள் கோலத்தை பார்க்காமலும் இருக்க முடியலப்பா, உங்கள் குரலை கேட்காமலும் இருக்க முடியல, நீ எங்கள் கூடவே இருக்கிறது போல் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. எனக்கும் அந்த ஃபீல் தான். நீங்கள் தினம் கமெண்ட் கொடுக்கும்போது எல்லாம் உங்களோட எல்லாம் ஒரே ஃபேமிலியாக ஒன்றா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் தான். ஏன்னா உங்களுடைய கமெண்ட் டெய்லி கேட்டுறேன் இல்லையா, அதனால அப்படி ஒரு ஃபீல் தான் எனக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். கீதா சண்முகம் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சூப்பர் சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Yesumani sister, சூப்பருங்க, சூப்பர் கோலம். வியாழக்கிழமை போட்ட குழந்தை தான் போட்டேன், வெள்ளிக்கிழமை போட்டேன். அந்த கோலத்தை காணாமல் அந்த கோலத்தை காணாமல் இருக்க முடியவில்லை, கண்கள் தேடுகிறது, உங்கள் கோலம் பார்க்கவும் கண்கள் தேடுகிறது உங்கள் கோலத்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you thank you so much. அடுத்த கமெண்ட் புவனேஸ்வரி கதிர் அவங்க ஐடியிலேருந்து this is Subha from Kumbakonam sister. எனக்காக கமெண்ட் படித்தேன், நான் எங்கள் அம்மாவுக்கு படித்து எங்கள் அம்மாவுக்கு ஹாய் சொன்னீங்க, சொன்னதுக்கு ஹாய் ஹாய் சொன்னதுக்கு ரொம்ப thanks சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Okay Subha sister, thank you thank you so much. அம்மாவை கேட்டேன்னு சொல்லுங்கள். இன்னும் வேறு ஐடியிலேருந்து வந்திருக்கீங்க. Thank you thank you so much sister. அடுத்ததாக ஏசுமணி சிஸ்டர் தான். நவீஸ் கேட்டுச்சு, கேக்கு கோலம், கேக் சாப்பிட்டால் சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும், அதனால் கேக்கு கோலம் போட்டு அனுப்புங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நவீஷ் ஆண்டிக்கு கேக் கோலம்லாம் போட தெரியாது சாமி, நீங்கள் கேட்டீங்க, பட்டர்ஃப்ளை கோலம் போட்டேன். இன்றைக்கி தான் நான் சண்டே தான் உங்களோட பிறந்தநாள் நினைக்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். கேக் கோலம் கண்டிப்பாக ஆன்டிக்கு போட தெரியாது, உண்மையை தான் சொல்லணும். தெரிஞ்சால் தெரிஞ்சது சொல்லணும், தெரியலனா தெரியலன்னு சொல்லணும். அதனால் நீங்கள் பட்டர்ஃப்ளை கோலமே வச்சுக்கோங்க. கேக் வாங்கி அம்மா கொடுக்க சொல்லி சாப்பிட்டுக்கோங்க, ஓகேவா? சளியெல்லாம் ஒன்றும் பிடிக்காது ஒரு நாள் சாப்பிட்டா. அடுத்ததாக நம்ம ஜிவி சரண் அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Yesumani sister தான், கண்டிப்பாக பாதம் அச்சுக்கோலம் வேணும், இதுக்கெல்லாம் உங்களுக்கு சல்யூட் தானே வேணும், வேறு லெவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்தாச்சு சிஸ்டர், உங்களுக்காக பாதம் கோலம் வந்தாச்சு, பார்த்துக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you thank you so much. Manjula Ramakrishnan அவங்க ஐடியிலேருந்து நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Nalini sister, படிக்கோலம் super sister, nice கோலம், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Maha Tamil கோலங்கள்லேருந்து அருமையான படிக்கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you thank you so much. Rajeswari Balakrishnan அவங்க ஐடியிலேருந்து கோலம் அழகா, அதை போட்ட கை அழகா, அதை போட வைத்த கற்பனை அழகா, மொத்தத்தில் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. உங்கள் தமிழ் ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்ததான் லாலி மனோ அவங்க ஐடியிலேருந்து மிக மிக அருமையாக இருக்குது சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much.
ஸ்ரீமதி ரவிக்குமார் அவங்க ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Tejeswini sister, இந்த கோலம் மிகவும் அழகாகவும் வித்தியாசமாகவும் இருக்கிறது. உங்களுடைய கற்பனை திறன் மிக அழகாக வெளிப்படுகிறது சகோதரின்னு சொல்லி நிறைய கலர் ஹார்ட் சூப்பர் சிம்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Naveenkumar அவங்க ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட் ஷவர் வந்திருக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Jumbo அவங்க ஐடியிலேருந்து வெரி நைஸ்ன்னு சொல்லி தம்ஸ் அப்பும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Anandhi sister, நீங்கள் போட போடும் ஆல் கோலம் சூப்பரோ சூப்பர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் தான் பாதம் கோலமும் கேட்டீங்க சிஸ்டர், உங்களுக்காக வந்தாச்சு. வரலட்சுமி ஸ்பெஷலாக, வரலட்சுமி விரதம் ஸ்பெஷலாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த கோலம் வரலட்சுமி விரதத்தன்னைக்கு போடுங்க. Thank you sister, thank you so much. Selvam Selvam ஐடியிலேருந்து இந்த கோலம் சூப்பராக இருக்குதக்கா அப்படின்னு சொல்லி நிறைய கலர் ஹார்ட் ஷவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Raji Sadha அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Meera Kasthuri அவங்க ஐடியிலேருந்து நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Menaka sister super sister சொல்லியிருக்காங்க. Thank you sister, thank you so much. Chandradevi sister super சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Nirmala Devi sister super சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much sister. Poovitha Thirumurugan ஐடியிலேருந்து பூவிதா sister கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Jacintha அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Selvi Anandraj அவங்க ஐடியிலேருந்து கோலம் ஃபண்டாஸ்டிக் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Deepa Chandrakala அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துட்டு நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Comment கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த கோலம் கிட்டத்தட்ட முடிக்க போகிறோம். எப்படி இருக்குது இந்த கோலன்றதை எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ஒயிட்டு செக்குடு கொடுத்துருக்கேன் இல்லையா, நாலு பக்கமும் திரும்ப அதை தான் சொல்கிறேன். அந்த நாலு மூலையிலையும் இருக்க அந்த லக்ஷ்மி கடாட்சி மூலை கோலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த டிசைனுக்கு நீங்கள் ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு கலர் கூட கொடுத்து போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மங்களகரமான இருக்குன்றனால இன்னும் இதை அழகுபடுத்த உள்ள மஞ்சள் சிகப்பும் நம்ம கொடுத்துட்டோம். கண்டிப்பாக இந்த கோலம் ரொம்ப சூப்பராக மங்களகரமாக வந்திருக்குங்க. ஆடி வெள்ளியாகட்டும், இல்லை வரலட்சுமி விரதமாகட்டும், இல்லை ஆடி பூரமோ ஆடி பௌர்ணமி தினத்துலேயோ என்றைக்குனாலும் இந்த கோலத்தை நீங்கள் சூப்பராக போடலாம். இதை வந்து இன்றைக்கி தான் போடணும்னு இல்லை, நம்ம கிருஷ்ண ஜெயந்தியும் வருது இல்லையா, அப்போ கூட இந்த பாதம் கோலம் நீங்கள் போடலாம். கிருஷ்ணர் பாதம் மாதிரியும் இந்த கோலத்தை நீங்கள் போடலாம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு இந்த கோலம். இந்த ஒயிட் வித்து காவியில் இன்னுமே அழகாக இருக்குது. நீங்கள் கலர் கொடுத்தாலும் அதுவும் அழகாக தான் இருக்கும். நான் ஆக்சுவலாக கலர் தான் நாலு மூலைக்கும் நாலு ட்ரை பண்ணலான்னு யோசித்தேன். அப்புறம் என்னவோ எனக்கு வேண்டாம், ஒயிட் வித்து காவியில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி முடிச்சிட்டேங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. தாமரையிலுமே வேறு எந்த எக்ஸ்ட்ரா டிசைனும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் இந்த கோலத்தை. எப்படி இருக்குது இந்த கோலம்ன்றதை எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லி வைங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த க கோலத்தை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆடி மாதத்தில் அவங்களும் இந்த கோலத்தை போட்டு பயன்படட்டும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.